கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த புதிய நாளிலேயும் கர்த்தருடைய வார்த்தையை சிந்திக்கும்படியாக கர்த்தர் தந்த நல்ல கிருபைகளுக்காக என் தேவனுக்கு நன்றி பலிகளை ஏறெடுக்கிறேன். இந்த நாளில் கூட நம்முடைய சிந்தனைக்காக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 43வது அதிகாரம் 18வது வசனம். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். ஆமென், ஹல்லேலூயா. முந்தினவைகளை நினைக்கவும் வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்கவும் வேண்டாம் என்று இந்த இடத்திலே தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தர் வார்த்தைகளை எழுதி வைத்திருக்கிறார். ஆமென். இதே வார்த்தைகளை இந்த காலை வேளையில் உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆமென், ஹல்லேலூயா. முந்தின சில காரியங்கள், முந்தின அனுபவங்கள். ஆமென், ஹல்லேலூயா. ஒரு தேவ பிள்ளை கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்துவுக்குள் இருக்கிற ஒரு தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையிலே பழையவைகள் எல்லாம் மறக்கப்பட்டு போகிறது, அல்லது பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போகிறது. ஆமென். எல்லாம் எரேஸ் ஆகி போய்விட்டது. இப்போ ஒரு புதிய வாழ்க்கை, கிறிஸ்துவுக்குள் ஒரு புது வாழ்க்கை, ஒரு புது சிருஷ்டி. ஆமென், ஹல்லேலூயா. புதிய சிந்தனை, புதிய எண்ணங்கள், புதிய பார்வை, புதிய நடக்கைகள், புதிய பேச்சு. ஆமென், ஹல்லேலூயா. எல்லாமே புதிய நினைவுகள், எல்லாமே ஒரு புதியதாக மாறி இருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆமென். ஆனாலும் சில நேரங்களில் பழைய சிந்தனைகள், பழைய காரியங்கள் மனதிலே சத்ருவானவன் விதைக்கிற அனுபவங்கள் உண்டு. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் முந்தின சில அனுபவங்களை மறக்க வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் விரும்புகிறார். இந்த வருஷத்தின் கடைசி பகுதிக்குள்ளாக நாம் வந்திருக்கிறோம். ஆமென். ஆரம்பத்தில் நடந்த சில கசப்பான அனுபவங்கள், ஹல்லேலூயா, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அனுபவித்ததான வேதனைகள், கடந்து வந்த பாதைகள், ஹல்லேலூயா, பல அலைச்சல்கள், பாதைகளில் பயங்கரமான கஷ்டங்கள், நெருக்கங்கள், நிந்தைகள், அவமானங்கள் எல்லாம் அனுபவிச்சிருப்பீங்க. ஆமென். சிலருடைய வாழ்க்கையில் சில இழப்புகள் கூட வந்திருக்கலாம். அது நிமித்தம் ஏற்பட்டதான வேதனைகள் மறக்க முடியல, பழையதை மறக்க முடியல. இருதயத்தில் ஆழமாக அந்த காயங்கள், அந்த வேதனைகள் இருக்குமானால், ஹல்லேலூயா, கர்த்தர் சொல்லுகிறார், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம். ஆமென். பூர்வமான காரியங்கள், தலைமுறை தலைமுறையாக பேசி கொண்டிருக்கிறதான சில காரியங்களை வெறுக்க வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் விரும்புகிறார். ஆமென். ஒரு புதிய காரியத்தை, ஒரு புதிய துவக்கத்தை, ஆமென், ஒரு புதிய ஆரம்பத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே தர வேண்டுமானால், ஒரு புதிய ஆசீர்வாதத்தை தர வேண்டுமானால் சில பழையவைகளை நாம் மறந்தே ஆக வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த காலை வேளையில் அதை மறந்து விட, ஹல்லேலூயா, இல்லைன்னா அதை நினைக்காத இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுறீங்களோ, ஜெபத்தோடு இந்த வார்த்தைகளை கேளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே புதிய காரியங்களை செய்வார். ஆமென். வருஷத்தின் கடைசியில் என் தேவன் சில காரியங்களை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். ஆமென். சிலதை நாம் மறக்கும்போது, விட்டு விடும்போது, ஆமென், நமது வாழ்க்கையிலே சில காரியங்களை, புதிய சில உருவாக்குதல்களை கர்த்தர் வாழ்க்கையிலே செய்வார். ஆமென். ஏசாயா 65வது அதிகாரம் அதனுடைய 17வது வசனத்தின் கடைசி பகுதியில் பார்த்தீங்கன்னா, முந்தினவைகள் இனி நினைக்கப்படுவதில்லை, மனதிலே தோன்றுவதும் இல்லை என்று நாம் பார்க்கிறோம். நினைக்கப்படுவதும் இல்லை, தோன்றுவதும் இல்லை. ஹல்லேலூயா. முந்தின காரியங்களை நினைக்க வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, சிந்திக்க வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல நினைக்கப்படுவது இல்லை. ஆமென். ஹல்லேலூயா. இனி நினைக்கப்படுவது இல்லை, இனி மனதிலே தோன்றுவதும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். ஹல்லேலூயா. பல நேரங்களில் பல காரியங்கள் இருதயத்தில் தோன்றும் என்று சொல்லும்போது நம்ம ஞாபகத்திலே வரும் சில காரியங்கள். எத்தனை தான் மறக்க வேண்டும் என்று நினைத்தாலும் சில வேதனையான அனுபவங்கள், மறக்க முடியாத சில சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் வாழ்க்கையிலே வருவது உண்டு. ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தர் இந்த காலை வேளையிலே சொல்கிறார், இனி அது நினைக்கப்படுவதில்லை. நம்ம நினச்சா கூட நினைக்காத அளவுக்கு கர்த்தர் அந்த வேதனையான அனுபவங்களை மனதிலிருந்து, சிந்தனைகளிலிருந்து கர்த்தர் மாற்றுவார். ஆமென். ஹல்லேலூயா. இனி மனசில் அது தோன்றாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். ஹல்லேலூயா. மனசில் மறையாத சிலர் சொல்லுவாங்க, இந்த விஷயம் என்னால் மறக்கவே முடியலை. ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்ம வாழ்க்கையில் சொல்கிறோம், இதை என்னால் மறக்க முடியல, இதை என்னால் விட முடியல, ஹல்லேலூயா, இதை நினைக்காம என்னால் இருக்க முடியலை என்று வேதனைப்பட்டு கலங்கி அழுகிற அனுபவங்கள் கூட உண்டு. ஆனால் இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்லுகிறார், இனி உங்களை வேதனைப்படுத்துகிற அந்த விஷயங்கள், ஆமென், ஹல்லேலூயா, நினைத்து நினைத்து சங்கடப்படுத்துகிற அந்த வேதனையான அனுபவங்கள், கடந்து வந்த அந்த பாதைகள், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, அதை எல்லாவற்றையும் கர்த்தர் மனசிலிருந்து மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். ஆமென். மனசில் இனி தோன்றாது. ஆமென். கசப்பான அனுபவங்கள், வாழ்க்கையில் அனுபவித்ததான கஷ்டங்கள், நஷ்டங்கள், பாடுகள், ஹல்லேலூயா, துன்பங்கள், துயரங்கள், அதெல்லாம் நினச்சி நினச்சி பார்த்தோன்னா ஒரு நாள் நாம் முன்னாடி போக முடியாது. ஹல்லேலூயா. தெய்வ பிள்ளைகள் இந்த காலை வேளையில் இப்பேற்பட்ட அனுபவத்தில் இருக்கிற தெய்வ பிள்ளைகளை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். இனி அதை நினைக்க கர்த்தர் விட மாட்டார். ஆமென். அப்பேற்பட்ட அனுபவங்கள் மனசில் தோன்றக்கூட கர்த்தர் செய்ய மாட்டார். ஆமென். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிற தெய்வ பிள்ளைகளுக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். ஹல்லேலூயா. சிலருடைய வாழ்க்கையில் எடுத்தீங்கன்னா பல பாவங்கள், அக்கிரமங்கள், ஆமென், கர்த்தருக்கு பிரியமில்லாத செயல்கள் இதெல்லாம் செய்திருப்பாங்க. ஆனால் ரட்சிக்கப்பட்ட பின்பு அதையெல்லாம் மறந்து கர்த்தருக்குள்ளே சந்தோஷமாக இருக்கும்போது சில நேரங்களில் சத்துரு அந்த பழைய காரியங்களை நினைவுக்கு கொண்டு வந்து சமாதான கேடுகளை விதைப்பான். ஆமென். அப்படிப்பட்ட நிலைமையில யாராவது இருக்கிறீங்கன்னா ஹல்லேலூயா, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம். கர்த்தர் எல்லாவற்றையும் மன்னித்தார். ஆமென். ஹல்லேலூயா. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டி, பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின. பழைய பாவங்கள், ஹல்லேலூயா, பழைய இச்சைகள், ஹல்லேலூயா, ஆண்டவருக்கு பிரியமில்லாத கிரியைகள் எபேசியருக்கு எழுதின நிருபம் 4வது அதிகாரம் 22வது வசனம்னு நினைக்கிறேன். அதாவது முந்திய நடக்கைக்குரிய மோசம் போக்குகிறதான இச்சைகளிலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நம்ம என்ன செய்தோம்? களைந்து போட்டிருக்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் மன்னித்து விட்டார். சத்ரு பல நேரங்களில் திரும்பவும் அதை நினைக்க பண்ணுவான். சிலர் அதை நினச்சி நினச்சி திரும்பியும் வருந்தி கொண்டிருக்கிற அனுபவங்கள் இருக்குமானால் இந்த காலை வேளையில் கர்த்தர் மன்னித்து விட்டார் என்பதை விசுவாசிங்க, நம்பிக்கை கொள்ளுங்க. ஹல்லேலூயா. சத்ரு அப்பேற்பட்ட களைகளை மனதில் விதைக்கும் போது அதை விட்டு ஒரு தேவ பிள்ளை வெளியே வர வேண்டும். ஆமென். ஏன்னா நம்ம கர்த்தருக்குள்ளே இருக்கிறோம். நாம் புதிய சிருஷ்டி, பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின. ஆமென், ஹல்லேலூயா. இனி அது நினைக்க கூட கர்த்தர் விடமாட்டார். ஆமென். நினைவில் கூட வராதபடி என் தேவன் மறக்க செய்கிற தேவன். ஆமென், ஹல்லேலூயா. வேதத்திலே நாம் ஆரம்பத்திலிருந்தே நாம் பார்க்கும்போது அநேக இடங்களில் முந்தினவைகள் எல்லாம் கர்த்தர் மறக்க செய்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் ஹல்லேலூயா பிந்தின நற்குணம் ஆமென் உத்தமமாய் இருந்தது ரூத்தினுடைய வாழ்க்கையிலே. ஆமென், ஹல்லேலூயா. அதெல்லாம் நான் விவரிக்க விரும்பலை, அந்த ஒரே வார்த்தையில் சொல்லிவிட நான் ஆசைப்படுகிறேன். ஆமென், ஹல்லேலூயா. சிலருடைய வாழ்க்கையில் இருக்கிற குணாதிசயங்கள், முந்தின குணங்கள் ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த காலை வேளையில் முந்தின அந்த நற்குணத்தை பார்க்கலும், முந்தின குணங்களை பார்க்கலும் பிந்தின நற்குணம் ஆமென் ஹல்லேலூயா உத்தமமாய் இருக்கும்படி செய்வார். ஆமென். முந்தின சீரை பார்க்கலும், முன்னாடி இப்படி ஆசீர்வாதமாக இருந்தேனே, இப்படிப்பட்ட நன்மைகளை அனுபவித்து கொண்டிருந்தேனே, சமாதானமாக இருந்தேனே, சந்தோஷமாக இருந்தேனே, வாழ்க்கை நல்லபடியாக போனதே. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஏதோ ஒரு இடத்துல ஹல்லேலூயா அதையெல்லாம் இழந்து வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்கன்னா கர்த்தர் சொல்லுகிறார், முந்தின சீரை பார்க்கிலும் ஆமென் ஹல்லேலூயா நற்சீர் உண்டாக செய்கிற தேவன். ஆமென், ஹல்லேலூயா. இப்படி நான் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் நான் நினைத்து பார்க்கிறேனே என்று சில வேளை ஏக்கத்தோடு வாழ்க்கையில் இருக்கிறீங்கன்னா ஹல்லேலூயா கர்த்தர் சொல்லுகிறார், அதை விட ஆமென் மேன்மையான ஒரு வாழ்க்கையை தர என் தேவனால் முடியும். ஆமென், ஹல்லேலூயா. இன்னும் கானாவூரில் பார்த்தீங்கன்னா முந்தின ரசத்தை பார்க்கிலும் பிந்தின ரசம் மிக மேன்மை உள்ளதாக இருந்தது. ஆமென், ஹல்லேலூயா. வாழ்க்கையில் சில காரியங்களில் ஹல்லேலூயா முந்தின காரியங்கள் கசப்பான அனுபவங்கள் இருந்திருக்கலாம். ஆமென், ஹல்லேலூயா. ஆனால் பிந்தின காரியத்தை கர்த்தர் மேன்மை உள்ளதாக மாற்றுவார். என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆமென். ஊழியம் செய்கிற தெய்வ பிள்ளைகளை முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கலாம், பிந்தின ஆலயத்தின் மகிமை ஆமென் ஹல்லேலூயா பெரிதாக இருக்கும் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். எல்லாவற்றிலும் முந்தினதை விட பிந்தினது மிக ஆசீர்வாதமாக, மேன்மையாக, நற்குணமாக, உத்தமமாக இருந்திருக்கிறது வேதத்தின்படி. ஆமென், ஹல்லேலூயா. ஒரே ஒரு மனிதரை நான் இந்த இடத்துல சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் அதனுடைய 3வது அதிகாரம் 10வது வசனத்திலிருந்து கீழே பார்த்தீங்கன்னா 14வது வசனம் வரைக்கும் அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த இடத்துல சொல்லுவார். ஆமென். ஒரு வார்த்தையை சொல்லுவார். ஆமென், ஹல்லேலூயா. எப்படியாகிலும் பிலிப்பியர் 3:10 கடைசி பகுதியில், எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாக படிக்கு, ஆமென், எப்படியாகிலும், ஆமென், ஹல்லேலூயா, ஒரு நாள் மரித்து போவேன், மரித்த பிறகு நான் உயிரோடு எழுந்து கர்த்தரோடு கூட ஆளுகை செய்யணும். அதற்காக அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? எல்லாவற்றையும் லாபமாக இருந்த எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டுவிட்டேன், குப்பையாக எண்ணுகிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் இன்னொரு வார்த்தையை சொல்லுவார். ஆமென், ஹல்லேலூயா. அதே அதிகாரத்தில் 3வது அதிகாரம் 13வது வசனத்தில் கடைசியில், ஆமென், ஹல்லேலூயா, நான் ஒன்று செய்கிறேன் என்று சொல்லுவார். ஆமென். அங்கே எப்படியாகிலும் நான் கிறிஸ்துவோடு கூட எழும்ப வேண்டும் என்று சொன்னவர் இங்கே வரும்போது ஹல்லேலூயா, ஒன்று செய்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. எப்படியாகிலும் ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், ஆமென், ஒரு காரியத்தை நாம் செய்தாக வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுலை போல நான் ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை நான் மறக்கிறேன். ஆமென், முன்னானவைகளை நான் நாடுகிறேன். ஆமென். பின்னானவைகளை மறந்தால் தான் முன்னாடி இருக்கிற ஒன்றை பெற்றுக்கொள்ள முடியும். ஆமென், ஹல்லேலூயா. சில காரியங்களை நாம் மறந்து விட்டு விடும்போது தான் நமக்கு முன்னாடி இருக்கிறதான அந்த பந்தய பொருளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆமென். பின்னிட்டு திரும்பினதான லோத்தின் மனைவியை பார்த்தீங்கன்னா உப்பு தூணாயிட்டாங்க. ஹல்லேலூயா. அந்த லக்கை அடைய முடியலை. ஹல்லேலூயா. சேர வேண்டிய இடத்திற்கு சென்று சேர முடியலை. ஹல்லேலூயா. இந்த நாட்களில் பின்னானவைகளை மறைங்க, முன்னானவைகளை நாடுங்க. அப்போஸ்தலனாகிய பவுலை போல ஹல்லேலூயா, எப்படியாகிலும், ஆமென், ஹல்லேலூயா, எப்படியாகிலும் அந்த உயிர்த்தெழுதலை அடைய வேண்டும் என்பதற்காக அவர் சொல்லுகிறார், நான் ஒன்று செய்கிறேன். ஆமென். இந்த காலை வேளையில எப்படியாகிலும் ஹல்லேலூயா, கர்த்தர் வைத்திருக்கிறதான அந்த ஆசீர்வாதங்கள் நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படியாக ஒன்று செய்வதற்கு, ஆமென், ஹல்லேலூயா, அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து பின்னானவைகளை மறந்துவிட்டு முன்னானவைகளை நாட எத்தனை பேர் இந்த காலை வேளையில் ஆயத்தமாக இருக்கிறீங்க? ஆமென். அப்படிப்பட்டவர்களுக்கு தான் கர்த்தர் ஆசீர்வாதத்தையும் நன்மையும் கொடுக்கிற தேவன். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையின்படி ஹல்லேலூயா, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்கவும் வேண்டாம். அடுத்த வசனத்திலே வருகிறது, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும். ஆமென், ஹல்லேலூயா. முந்தினவைகளை மறந்து பூர்வமானவைகளை விட்டு விடுகிற தேவ பிள்ளைகளுக்கு ஹல்லேலூயா, அதை நினைக்காமல் இருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு ஹல்லேலூயா, பின்னானவைகளை மறக்கிற தேவ பிள்ளைகளுக்கு, முன்னானவைகளை நாடுகிறவர்களுக்கு கர்த்தர் தருகிறதான ஆசீர்வாதம் புதிய காரியத்தை அவர் செய்கிற தேவன். அது இப்பொழுதே தோன்றும். ஆமென், ஹல்லேலூயா. இதை இப்போதே, ஆமென், அதற்கு ஒரு நேரம் கர்த்தர் குறிக்கல, உடனடியாக கர்த்தர் ஆசீர்வாதத்தையும் நன்மைகளையும் தருகிற தேவன். ஆமென், ஹல்லேலூயா. எதிர்பார்த்திருக்கிற ஒன்றை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், ஆமென், பின்னால் இருக்கிற கசப்பான அனுபவங்கள், வேதனைகள், அதெல்லாவற்றையும் கர்த்தர் உங்களால் மறக்க முடியலைன்னா கூட கர்த்தர் அதை நினைக்காதபடிக்கு, ஆமென், மனசில் கூட அது தோன்றாதபடிக்கு எல்லாவற்றையும் கர்த்தர் மறக்க பண்ணி ஹல்லேலூயா, உங்கள் வாழ்க்கையிலே இந்த வருஷத்தின் கடைசியிலே, ஆமென், ஹல்லேலூயா, கர்த்தர் பெரிய ஆசீர்வாதங்களை நன்மைகளை தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். விசுவாசிக்க முடிகிறதா தேவ பிள்ளைகளே? ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவர்கள் இந்த காலை வேளையில் என்னோடு கூட சேர்ந்து நாம் ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி ஏசப்பா.
அப்பா முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் என்று சொன்னீங்க அப்பா. ஆண்டவரே அப்பா, இதை கேட்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் முந்தினவைகளை நினைத்து ஆண்டவரே பூர்வமானவைகளை சிந்தித்து வேதனைப்பட்டு கலங்கி கொண்டு இருக்கிறாங்கன்னா அதெல்லாவற்றையும் மறக்க செய்யுங்கப்பா. அதை நினைக்காமல் இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. மனதிலே தோன்றாமல் இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. முன்னாடி இருக்கிறதான ஆசீர்வாதங்கள் நன்மைகளை சுதந்திரித்து கொள்ளும்படியாக ஆண்டவரே ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் கர்த்தர் இந்த காலை வேளையில அனுகிரகம் செய்வீராக அப்பா. ஆண்டவரே பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி அப்போஸ்தலனாகிய பவுலை போல ஆண்டவரே எப்படியாகலும் அந்த மேன்மையான உயிர்த்தெழுதலை பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவரே அவர் எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டுவிட்டு கர்த்தாவே முன்னாடி அவருடைய ஃபோக்கஸ் எல்லாம் முன்னாடி இருந்தது ஆண்டவரே. அல்லேலூயா. அப்பேற்பட்ட அனுபவத்தை இதை கேட்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் கொடுப்பீராக ஆண்டவரே. ஆண்டவரே இந்த நாளிலே அப்பா பழையதை எல்லாம் மறக்க பண்ணுங்க ஆண்டவரே. வேதனைப்படுத்துகிற அனுபவங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் இந்த காலை வேளையிலே ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய இருதயங்களை விட்டும் சிந்தனைகளை விட்டும் குடும்பங்களை விட்டு நீங்குவதாக ஆண்டவரே. இந்த நாளிலே ஒரு புதிய காரியத்தை கர்த்தர் செய்வீராக அப்பா. புதிய காரியத்தை செய்யுங்க அப்பா. அது இப்பொழுதே தோன்றுவதாக தகப்பனே. சில கிரியைகள் நடக்கட்டும் ஆண்டவரே. இந்த வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகளுடைய குடும்பங்களை வாழ்க்கையிலே சில கிரியைகளை கர்த்தர் செய்வீராக ஆண்டவரே. நீர் பெரிய காரியங்களை செய்வீராக ஆண்டவரே. நீர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. கேட்கிற உள்ளங்கள் பலனடையட்டும். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். கர்த்தர் மாத்திரம் உயர்ந்திருப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.